அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பொதுவாகவே சில நாட்களாக வந்து ஒரு கொலை அப்படின்னு நடந்துச்சு அப்படின்னா வேறு சமுதாயத்தில் நடந்தால் அது வேறு மாதிரியும், முக்கியமாக இந்த தேவர் சமுதாயம் அதில் வந்து ஈடுபட்டாங்கன்னா அதை வந்து ஆணவ கொலை அப்படின்ற மாதிரியும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா சில சமூக போராளிகளும் சொல்லப்போனால் இந்த நியூஸில் இருக்கிறவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறவங்க கூட அந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அதாவது கொலைன்னு நடந்தால் எந்த வழியில் நடந்தாலும் அது வந்து மன்னிக்க முடியாத குற்றம் தான். அது யாராக இருந்தாலும் சரி, கொலை எந்த வழியில் நடந்தாலும் சரி, காதல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை ஜாதி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயம்தான் யாராக இருந்தாலும். ஆனால் இப்போ சமீப காலமாக என்ன செய்கிறாங்கன்னா ஆணவ கொலை ஆணவ கொலைங்கிறாங்க. என்ன ஆணவம் பண்ணுறோங்கிறது தெரியல. இப்போ தெ திருநெல்வேலியில் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குது. சுர்ஜித்து அப்படிங்கிற சுர்ஜிங்கிற பையன் வந்து ஒரு பையனை இன்றைக்கி வந்து தங்கச்சியை வந்து காதல் பண்ணதுனால திருமணம் முடிக்கணும்னு முயற்சி பண்ணதுனால அந்த பையனை போட்டு கொடூரமான முறையில் செஞ்சதாக ஒரு தகவல் அப்படின்ட்டு இப்போ சொல்கிறாங்க, தகவல் சொல்கிறாங்க. அதை வந்து மன்னிக்க முடியாத குற்றம். அந்த பையன் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, தன்னுடைய தங்கையை உனக்கு பிடிக்கலையா, உன் குடும்பத்தில் கௌரவ பிரச்சனை இருக்குது, நான் இன்னொருத்தனுக்கு வந்து திருமணம் பண்ணி கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை, நீ என் குடும்பத்தை நீ அசிங்கப்படுத்துகிற அப்படின்னு அந்த பையன் நினச்சிருந்தால் அந்த தண்டனையை யார் கொடுத்துருக்கணும்? தன்னுடைய தங்கைக்கு தான் கொடுத்துருக்கணும். இந்த தண்டனை அந்த பையனுக்கு கொடுக்குற தண்டனையை தன்னுடைய அப்படி நீ கௌரவம் பார்த்தீங்கன்னா அதை செஞ்சுருக்கணும். அதை செய்யாமல் முட்டாள்தனமான தவறான முடிவு எடுத்து இன்னும் ஒரு உயிர் போகிற அளவுக்கு அந்த பையன் நடந்திருக்காப்புல. அது மன்னிக்க முடியாத கட்டாயம் வந்து இதுக்கு வந்து தண்டனை கிடைக்கத்தான் செய்யணும். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கொலை யாராக இருந்தா என்ன, பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதே இது வந்துக்கிட்டு நம்ம ஒருத்தர் காதல் பண்ணதுனால நம்ம நம்ம பிள்ளைகளை இப்படி கொன்னுட்டாங்களேன்னு அவங்க தாய் தகப்பன்கள் வந்து மிக கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஆழ்ந்த அனுதாபங்கள் தான். அது வந்து அதை கட்டாயம் நம்ம ஆழ்ந்த அனுதாபங்கள் தான். அந்த வழியில் வந்து நம்ம அது வந்து அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டு தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ இந்த மீடியாவும் இந்த சமூக போராளிகள்னு சொல்லிட்டு தரவங்களும் ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு சொல்கிறாங்க. அதை எதுக்கு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. என்ன ஆணவ கொலை? இன்றைக்கி நம்ம என்ன ஆணவம் பண்ணுற அளவுக்கு இந்த முக்குலத்தோர் சமுதாயம் ஆணவம் பண்ணுற அளவுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. எல்லா வழியிலையும் இன்னைக்கு ஒடுக்கி ஒடுக்கித்தான் அரசாங்கத்திலிருந்து எல்லாருமே நம்ம எங்களை வந்து இந்த சமுதாயத்தை வந்து ஒடுக்கித்தான் வச்சிருக்கிறது ஆணவம் ஆணவம். இப்போ இதே இது இந்த முக்குலத்தோர் இந்த தேவர் சமுதாயத்திலேயோ எத்தனையோ இப்படி காதல் திருமணங்கள் நடக்கும்போது அதே சமுதாயத்தில் அவன் கௌரவம் அவன் பிரச்சனைன்னு சொல்லி முட்டாள்தனமாக குடும்ப கௌரவம்னு சொல்லிட்டு அவன் ஜாதிக்குள்ளேயே வெட்டத்தையும் செய்கிறாங்க, செத்தையும் செய்கிறாங்க. அது தேவமாறன் இல்லை, எல்லா சாதியிலையும் அவங்கவுங்க சமுதாயத்துக்குள்ளேயே ஒருத்தனை லவ் பண்ணால் கூட அவங்களுக்கு பிடிக்கல கௌரவம்னு சொல்லியாச்சுன்னா, நான் பொருளாதாரத்தை சொல்லலை. இப்போ இப்படி பார்த்தா இந்த குடும்பமும் பொருளாதாரத்தில் அந்த பையன் நல்லா தானே இருக்கிறான், அவங்களும் பொருளாதாரத்தில் நல்லா இருக்காங்க, பிடிக்கல. அந்தந்த சாதியிலேயே அந்த கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பொண்ணு வந்து சொந்தக்காரனே விரும்பி சொந்த அத்தை மயன் அத்தை மயனையே அந்த பொண்ணு விரும்பியிருக்கும். ஆனால் அவன் வீட்டில் குடும்பத்தில் அவங்கள பகையாக இருக்கும், பிடிக்காம இருக்கும். அந்த பிள்ளையை கண்டிப்பாக முடியலைங்கும் போது இந்த பொண்ணையோ அவனையோ வெட்டத்தையும் செய்கிறாங்க. நடக்குது, இப்படி சம்பவம் நடக்குது. அப்போ அது வந்து இது இயற்கை. அதாவது ஒரு சமுதாயத்தில், தேவமார் சமுதாயத்தில் உள்ள ஒரு பொண்ணை அவன் லவ் பண்ணி ஒரு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஒரு சம்பவம் அப்படி நடக்குது. அப்படி ஒரு சம்பவம் அப்படி இருக்கும்போது அதை ஆணவ கொலைன்னு மிகப்படுத்தி அந்த சமுதாயத்தையே கொச்சைப்படுத்துறது மாதிரி, ஏதோ ஆணவம்னா நாங்கள் ஏதோ ஒரு அரக்கர்கள் மாதிரியும், அதாவது வந்து அரக்கர்கள் மாதிரி சித்தரிச்சு இவங்க மோசமானவங்க, இந்த சமுதாயத்திலேயே இத்தனை சமுதாயங்கள் இருக்குது, அத்தனை சமுதாயத்தில் எத்தனை ஜாதி இருக்குது, இந்த சமுதாயத்தில் குறிப்பாக வந்துக்கிட்டு இந்த முக்குலத்தோர் சமுதாயம் பூரா அரக்கர்கள் மாதிரியும் மிருகங்கள் மாதிரியும் சித்தரிக்கிறாங்க மீடியாவில் உள்ளவங்க, அது சினிமா துறையில் உள்ளவங்க. இன்னைக்கு பேரை சொல்ல விரும்பலை. எதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் முக்குளத்தூரில் ஏதாச்சும் ஒரு சம்பவம் சின்ன ஒரு தவறு நடக்குமா பார்த்துக்கிட்டு அதை பூதகரமாக்குறாங்க. இதே இது எங்கள் சமுதாயத்திலையும் எத்தனையோ பாதிக்கப்பட்டதுகள் சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அன்னைக்கு குரல் கொடுக்குறாங்களா? அவங்க மட்டும் இல்லை, இந்த சமூக போராளிகள் மட்டும் இல்லை, அரசியல் கட்சிக்காரங்களும் சரி, எங்கள் சமுதாயத்தில் பா எங்கள் சமுதாயத்துக்கு வந்து என்றைக்குமே எதிர்பார்த்தா இருக்கிறாங்க. ஆணவ கொலைங்கிற எல்லா பேருமே ஆணவ கொலைங்கிறாங்க. ஏன் இதை மட்டும் மிகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடங்க. அரசியல் கட்சிக்காரங்க தலைவர்கள் முதற்கொண்டு ஒவ்வொருத்தரும் நம்ம அப்படியே பேட்டி கொடுப்பிய, என்ன ஓட்டு வேணும்ட்டு. அப்போ இந்த பேட்டி மட்டும் கொடுக்குறேன், ஆனால் முக்குலத்தோர் ஓட்டு மட்டும் இந்த அரசியல் கட்சிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் தேவைப்படுது. இதை முதல்ல அந்த ஆணவங்கிறத வந்து டிவியில் மீடியாக்களில் நீங்கள் அத்தனை பேரும் இனிமேல் வந்து ஆணவ கொலைன்னு சொல்லாதீங்க. அந்த அவன் குற்றவாளி, அவனுக்கு உரிய தண்டனையை வாங்கி கொடுங்க. நாங்கள் அதை பற்றி நாங்கள் யோசிக்கவே இல்லை. நாங்கள்.